என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் இன்றைய மந்திரமாக நாம் பார்க்கப் போகும் மந்திரம் 183வது பாடல், இளமை நிலையாமையில். அற்புதமான ஓர் மந்திரம். பருவூசி ஐந்தும் ஓர் பையினுள் வாழும், பரு ஊசி ஐந்து பறக்கும் விருகம், பருவூசி ஐந்தும் பனித்தலைப்பட்டால் பரு ஊசி பையும் பறக்கின்றவாறே. இதில் பருத்த என்பதை பரு என்று குறிக்கிறார். இந்த வலிமையான என்றும் ஒரு பொருள் எடுத்துக்கலாம். ஊசி என்பது, ஊசி ஐந்தும் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் இந்த ஐந்து புலன்களை குறிக்கிறார். இந்த புலன்களாகிய ஊசிகள் ஐந்தும் நம் உடலாகிய ஒரு பைக்குள் வாழ்கின்றன. இந்த ஐம்புலன்களும் அடங்கி இருக்காது. அவை தம் விருப்பத்துக்கு ஏற்ப பறக்கும் இயல்புடையன. எங்கே ஒன்றாலும் போயிட்டு வரும், எதில் ஒன்றாலும் போய் மாட்டிக்கும். இதனால தான் இவை மிருகம் என்று சொல்கிறார் இவர். மிருகம் என்றால் விருகம் என்று சொல்கிறார். பருவூசி ஐந்தும் பறக்கும் விருகம் என்கிறார். இந்த ஐம்புலன்களும் அடங்கி அவற்றை நாம் அடக்கி அவற்றை தம் விருப்பப்படி அவற்றின் விருப்பப்படி செயல்படாது விடாமல் தன்னுள் அடக்கி தானடங்கச் செய்தால் இந்த உடலே நிம்மதியாக லேசாக விண்ணில் பறக்கும் வித்தை கற்குமாம். அதுதான் வித்தைங்கிறார். ஐம்புலன்களை அடக்கி வாழ்பவன் விண்ணில் பறக்கும் சக்தி உடையவன் என்கிறார். அந்த எடுத்துக்காட்டாக இந்த ஐம்புலன்கள் எப்படிங்க பறக்கும்னு கேட்கலாம். விட்டில் பூச்சி வெளிச்சத்தை பார்க்குது, அது கிட்ட போகுது, அதுலேயே இறந்து போயிடுது. கண்ணால் அழியிறது விட்டில் பூச்சிங்க. அந்த வண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூவின் வாசத்தை முகர்ந்து பூவை தேடி வந்து அதுக்குள்ளேயே மூழ்கி இறந்து போயிடுங்க. நாசியால் அழிவது, மூக்கினால் அழிவது வண்டுங்க. மீன் தூண்டில் புழுவை பார்த்து அதை அப்படியே முழுங்கலான்னு போய் தூண்டில மாட்டி விழுங்கி இறந்துவிடும். வாயால் இறந்தது மீன். சாப்பிடும் வேட்கையால் அந்த தூண்டிலில் மாட்டி இருக்கிறது மீன்.
அசுணம் என்று ஒரு பறவை இருந்ததுங்க முன்னாடி. அது ஒரு யாழ் இசையை இசைக்க செய்தால் எங்கே இருந்தாலும் கிட்ட வந்துடும். யாழ் இசைக்கு மயங்கும் ஒரு பறவை அசுணம். இந்த பறவை கிட்ட வந்த உடனே உடனே இந்த பறை முரசு மாதிரி வேகமான ஹெவி சவுண்டு, இப்போல்லாம் நம்ம கேட்குறோமே வானொலியெல்லாம், அந்த மாதிரி அதிகமான சப்தத்தை எழுப்புனா உடனே அது இறந்து போயிடுமா. செவியால் மடிந்து போவது அசுணம் என்ற பறவை. இப்போ உடலால் அழியறதுக்கு ஒரு ஆண் யானையை எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஆண் யானையை காட்டில் பிடிக்க என்ன பண்ணுவார்கள் அந்த காலத்தில்னா, பெண் யானை மாதிரி ஒரு உருவத்தை செய்து வைத்து விடுவார்கள். இப்போல்லாம் கும்கின்னு யானையை வைக்கிறோம். அந்த உருவம் செய்து அதுக்கு முன்னால் ஒரு குழி வெட்டிடுவாங்க. அதில் இலை தழையெல்லாம் போட்டு ஒரு போலியான குழியாக மாற்றி விடுவார்கள். இந்த ஆண் யானை வேட்கையுடன் பெண் யானையை நோக்கி வரும்பொழுது அந்த குழியில் விழுந்து இறந்து போகும். உடலால் அழிவது யானை. இந்த ஐம்புலன்களில் கண்ணால் அழிவை தேடிக்கொள்கிறது விட்டில், நாசியால் அழிகிறது வண்டு, வாயால் அழிகிறது மீன், காதால் அழிகிறது அசுணம், உடம்பால் அழிந்து போவது யானை. இந்த ஐம்புலன்களாலுமே அழிவை தேடிக்கொள்பவன் மனிதன். என்ன அருமையான ஒரு மந்திரம் பாருங்கள். பருவூசி ஐந்தும் ஓர் பையினுள் வாழும், பருவூசி ஐந்து பறக்கும் விருகம், பருவூசி ஐந்தும் பனித்தலைப்பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே என்கிறார் இந்த மந்திரத்தில் திருமூலர். நாளை இன்னொரு மந்திரத்துடன் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.